எவ்வளவு பெரிய உடலாக இருந்தால் கூட அதில் ஹார்ட், அதாவது எதையும் வந்து சின்னதாகத்தானே இருக்குது. அது மாதிரியே இந்த கர்ப்பகிரகத்தில் வந்து அந்த கருவறைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் வந்து இறைவன் அந்த சிலைகளை வந்து சிறிதாகவே அமைக்க வேண்டும். அதே மாதிரி வந்து அந்த உடம்புக்கு ஹார்ட் மாதிரி தான் கோவிலுக்கு வந்து அந்த சைவ சிலைன்னு சொல்லுது. ஆனால் இப்போ என்ன நடக்குது, ஒவ்வொருத்தரும் போட்டி போட்டுக்கிட்டு 38 அடி, 48 அடி, 42 அடின்னு அமைக்கிறாங்க. சிலைகளின் உயரம் அதிகரிக்க அதிகரிக்க அதுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணணும் இல்லையா, அந்த படி அரிசி வந்து அதிகரிக்கணும் ஆக்சுவலாக. இப்போ உதாரணங்கிறது வந்து ஒரு 6 மாத குழந்தைக்கு இருக்குன்னு வைங்களேன், ஒரு இட்லி கொடுத்தா சரியாக போகும். அதே மாதிரி வளர்ச்சி அடைந்த ஒரு ஆண்மகனுக்கு ஒரு இட்லி போகுமா? பத்தாது இல்லையா? அதே மாதிரி தான் இப்போது அடுக்கி படி அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. அதாவது வந்து எப்படின்னா, சிலை எவ்வளோ எவ்வளோ உயரமாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நைவேத்திய அரிசியினோட அளவையும் நம்ம கூட்டிக் கொள்ள வேண்டும், உயர்த்தி கொண்டு தான் வேண்டும். அதுதான் சரியானது. ஆமாம், தெய்வ சிலைக்கு வந்து சரியான அளவு நைவேத்தியம் பண்ணாவிட்டால் அவங்க வந்து வலு குன்றிடும், அந்த தெய்வ சிலையினோட பவர் வந்து கம்மியாகிவிடும். அதனால வந்து அந்த தெய்வத்தை வந்து பட்னி போடக்கூடாது, அது பெரிய பாவம். அந்த சிலர் வந்து எப்படின்னா, அந்த சிலையை நன்றாக பெரிய அளவில் செய்து கொண்டு அதற்கு தகுந்தபடி நைவேத்தியம் செய்யவில்லை என்றால் அந்த பாவம் அவங்க குடும்பத்தையே அழித்துவிடும். அதனால வந்து உயர்வான சிலையை நிறுவுபவர்களே, நீங்கள் என்ன பண்ண வேண்டும் என்றால், முன்னாலே எதிர்காலத்தில் நைவேத்திக்கு உண்டான ஒரு செலவுக்கு நீங்கள் ஃபிக்ஸடாக ஏதாவது நிரந்தரமான ஏற்பாடு ஒன்றை செய்து கொண்ட பிறகுதான் சிலை நிறுவ வேண்டும். அதுதான் உத்தமம். எல்லாத்துக்கும் பெஸ்ட் என்னென்னா, நீங்கள் தெய்வத்தின் சிலையை கொஞ்சம் சிறிய அளவிலே அமைத்து கொண்டு அதற்கு நன்றாக நைவேத்தியம் செய்து வருவதே பெட்டர். ஸோ அதை உணர்ந்து கொள்ளுங்கள்.